கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று நாள் ஒரு செமினார் நடந்து கொண்டிருந்தது. ஆவிக்குரிய அந்த கூட்டத்திலே பேசும்படிக்கு இளம் போதகர்களையும் பிஷப் அழைத்து வந்திருந்தார். ஒரு இளம் மாணவனை ஒரு நாள் காலை பகுதியிலே செய்தி அளிக்கும்படிக்கு விட்டிருந்தார். அவன் அருமையாக பிரசங்கித்தான். அதற்காக ஆயத்தம் செய்து வந்திருந்தபடினால் அவருடைய பிரசங்கம் அருமையாக இருந்தது. நன்மையான காரியங்களை பேசினான் என்று சொல்லி பாராட்டினார்கள். உடனே பிஷப் அவனை அழைத்து, இன்றைக்கு மத்தியானம் பேச வேண்டிய மற்றொரு மாணவன் வரவில்லை, எனவே இன்றைக்கு மத்தியான செஷனும் நீயே பேசிவிடு என்று சொன்னார். ஐயோ, நான் ப்ரிப்பேர் பண்ணலையே, நீங்கள் என்னிடத்தில் சொன்ன அந்த முதல் தலைப்பிலே நன்றாக பிரசங்கம் பண்ணினேன் என்றால் அதற்காக ஆயத்தம் செய்திருந்தேன், ஆனால் மத்தியானம் திடீரென்று பிரசங்கம் பண்ண சொன்னால் என்ன செய்வேன் என்று சொல்லி கேட்டார். நான் சொல்கிறேன், நீ கர்த்தரிடத்திலே கேள், அவர் எல்லாவற்றையும் தந்தருள்வார். நம்முடைய ஞானத்தினால நம்ம பிரசங்கம் பண்ண போவதில்லை, கர்த்தருடைய ஆவியினால் தான் நாம பேச போகிறோம். எனவே பேச வேண்டியவைகளை அவர் உனக்கு தருவார், தைரியமா நீ மத்தியானத்திலே நீ பேசு என்று சொல்லிவிட்டார். அவன் என்ன செய்வது என்று திகைத்தவனாய் அந்த சாப்பாட்டு நேரத்துல அரையும் குறையுமா வேதாகமத்தில் சில குறிப்புகளை எடுத்து மத்தியானத்தை பேசுவதற்கு ஆயத்தமானான். அடுத்த செஷன் அவன் பேசுவதற்கு புல்பிட்ல ஏறின உடனே முன்னால ஒரு பெரிய பைபிளும் அதில் ஒரு பிரசங்க குறிப்பும் இருந்தது. உடனே ஒரு சந்தோஷம், கர்த்தாவே நீரே தந்து விட்டீர் என்று சொல்லி அந்த பிரசங்க குறிப்பை எடுத்து அதை அப்படியே பிரசங்கம் பண்ணினான். கேட்டவர்கள் எல்லாரும் ஆகா அருமையாக இருந்தது என்று சொன்னார்கள். எனவே அவன் கர்த்தரை ஸ்தோத்திரித்து பிரசங்கத்தை முடித்து கீழே இறங்கி வந்தவுடனே பிஷப் அவனை பிடித்துக் கொண்டு, அட பாவி, இன்றைக்கு மாலையிலே நான் பேச வேண்டிய பிரசங்க குறிப்பை ஆயத்தம் செய்து புல்பிட்டிலே வைத்திருந்தேன், நீ அதை எடுத்து பேசிவிட்டாயே, இனி இன்றைக்கு மாலையிலே நான் பேசுவதற்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அவர் சொன்னார். உடனே இவன் அவரை பார்த்து, ஆனால் கர்த்தரிடத்திலே கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வார், நம்ம பலத்தினால் அல்ல ஐயா, கடவுளுடைய பலத்தினால் தான் நம்ம பேசுகிறோம் என்று சொன்னான். ஆம், இது வேடிக்கையாக இருந்தாலும் நிஜமானது அப்படித்தான். ஆண்டவரே சொல்லுகின்றார், உங்களை விசாரணை சங்கங்களுக்கு முன்பாக ஒப்புக் கொடுக்கும் போது நீங்கள் என்ன பேச வேண்டும் என்று நிர்ணயம் பண்ணாதிருங்கள். ஒருவனும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கை தேவ ஆவியானவர் உங்களுக்கு தந்தருள்வார் என்று சொல்லி சொல்லுகின்றார். அதே போலத்தான் பிரசங்கம் பண்ணும் போதும் கர்த்தர் உங்களுக்கு தராவிட்டால் நீங்கள் ஒன்றும் உங்கள் சுய ஞானத்தினாலே சாதித்து விட முடியாது. அதனால்தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்கின்றார், நான் சுவிசேஷ ரகசியத்தை சொல்ல வேண்டிய வார்த்தைகளிலே சொல்ல வேண்டிய பிரகாரமாக சொல்லுவதற்கு கர்த்தர் நல்ல வாக்கை எனக்கு தந்தருளும்படி எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் பிரசங்கம் என்பது எதையோ ஒன்றை வச்சு சமாளிச்சிட்டோம் என்பதல்ல, கர்த்தர் தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அவர் தருவார். அவர் தந்ததை நீங்கள் பகிர்ந்தளிக்கும் ஒரு பணியில் தான் இருக்கிறீர்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம், நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். அந்த நாளிலே உங்களுக்கு எது அருளப்படுமோ அதையே பேசுங்கள், ஏனெனில் பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியே பேசுகிறவர். ஆம், இது ஒரு ஒப்பு கொடுக்கப்பட்ட அனுபவம் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை.
ஆவியானவர் உங்களிலே இருந்தால் அவர் பேசுவார். நாம் பேச வேண்டிய வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தருவார். அன்றாட வாழ்க்கையிலும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் பேசுவதற்காக நியமிக்கப்பட்ட ஸ்தானாதிபதிகளாக இருக்கிறோம். கர்த்தருக்கு ஏற்றவைகளையும் பக்தி விருத்தி உண்டாகத்தக்கவைகளையும் நாம் எப்பொழுதும் பேசுவோம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். இரக்கமுள்ள பிதாவே, இன்றைக்கு நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்படிக்கு எங்களுக்கு நல்ல வாக்குகளை தாரும். தீமையானவைகளை எங்கள் வாய் பேசக்கூடாது, நன்மையானவைகளை பேச வேண்டும். எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.